Hello hello
ஆ hello hello.
பாண்டுராசன் பெற்ற பாண்டுராசன் பெற்ற பஞ்சபாண்டவர்கள் ஐவர் நான்க.
பாண்டு மகாராஜன் பெற்ற
குந்தமாதேவி பெற்ற குந்தமாதேவி பெற்ற குலமணிகளை வணங்க.
குந்தமாதேவி பெற்ற குலபடைகளை வந்தார்கள். ஆ
திரியோதிர சகனியால திரியோதிரம் சகினியாலை நாடிலந்து நகரந்து நாலு வகை சேனலந்தோ. ஆஹா நானா ஆஹா.
நாடிலிருந்து நகரிலிருந்தோ ஆம் ஆம்.
வந்தேன் பாரு விமர்சகன் வரேன் பாரு.
வந்தே பாரி விமோசனன் வாரே பாரி.
வந்தேன் பாரு விமர்சகன் வரேன் பாரு.
வந்தே பாரி விமோசனன் வாரே பாரி. மந்தர் வந்தே பாரி மந்தர் அதிபதி. ஹேய், வந்தே வந்தே பாரி மந்தர் அதிபதி.
உமகீடுங்க உலோக நடு நடுங்க.
பூமி கிடுகிடுங்க பூலோக நடுநடுங்க.
ஏய் உமகீடுங்க உலோக நடு நடுங்க.
வந்தே பாரி விமோசனன் வாரே பாரி. மந்தர் வந்தே பாரி மந்தர் அதிபதி.
ரங்கத்தானே ரங்கத்தானே மூலம்
வந்தே வந்தே பாரி மண்டல அதிபதி. வந்தே பாரி விமோசனன் வாரே பாரி. மத்தள மேளம் மேளம் முழங்கிட
பாரு.
மத்தள மேளம் மேளம் முழங்கிட வந்தே பாரி விமோசனன் வாரே பாரி.
எட்டு சுத்து கோட்டைகளா எங்க நான் பார்த்தேனா?
எட்டு சுத்து கோட்டைகளாய
எட்டு சுத்து கோட்டைகளா எங்க நான் பார்த்தேனா?
பத்து சுத்து கோட்டையதே பாட்டேரம் கண்டாமாம்.
பாரு பாரு பாரு.
வந்தே பாரி விமோசனன் வாரே பாரி. வந்தே வந்தே பாரி மண்டல அதிபதி.
இந்த சிங்கார தலைமுகத்தில் அமர்ந்திருக்கும் பேருகான் அன்போட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, வந்திருக்கும் பெரியவர்களே, அன்னை பொன்னாக்கும் மாவேரி விவசாய பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ் மன்னனுக்கும் குந்தமா தேவிக்கும் ஜனித்த தர்ம பீம அர்ஜுனன் நகல் சகாதேவ என்று சொல்லப்பட்ட ஐந்து பஞ்சபாண்டவர்கள் வாழ்ந்தார்கள். அப்படி இருக்க நாங்கள் ஐந்து பேர்கள் எங்கள் பெரிய தந்தை பெற்றெடுத்த மக்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள். இந்த நாட்டை பிரித்தால் இரண்டாக பிரிந்து விடும் என்று எண்ணத்துடன் அந்த துரியோதனன் சகுனியும் எங்களை எப்படியாவது கெடுக்க வேண்டும், வனத்துக்கு துரத்த வேண்டும் என்று திட்டம் தீட்டினான். நாங்கள் அந்த துரியோதன நேரத்தில் நாங்கள் சென்றோம். ஒரு மணிமண்டகம் கட்டி அந்த மணிமண்டகத்தில் எங்களை அழைப்பு கொடுத்திருந்தார்கள். அப்பொழுது அங்கே சென்றோம். அங்கே சென்று தந்திர சூட்சமாக பகடையாடி பகடையில் தோற்று கேட்டார். அப்ப நான் பகடையில் தோத்து பன்னிரண்டு வருஷம் பாராவணம் போக அனுப்பி வைத்துட்டார். சென்றோம். நாங்கள் வனத்துக்கு சென்றோம். வனத்துக்கு சென்றோம். என் அண்ணனை தம்பி நீமா ஓடி வாருங்கள் என்று அழைத்துட்டு என் அண்ணனுக்கு காய்கறிகளை சேகரித்து என் அண்ணனுக்கு மரணகசாலை செல்ல வேண்டும். காயிகானே சேகரித்து பீமசேனன் தான் நடந்தே.
காய்கனிகள் சேகரித்து பீமசேனன் வழி நடந்தேன்.
காயிகானே சேகரித்து பீமசேனன் தான் நடந்தே.
காய்கனிகள் சேகரித்து பீமசேனன் வழி நடந்தேன்.
மதல்லோ வனந்தனிலே பாரணிதோ பீமசேனன்.
நானே வனமல்ல கடமை வாரணிலோ பீமசேன.
தூரம் போல சென்று மேதான் தூரக்கானே தான் பறித்தேன்.
கைகளில் தபரிசி
கானகத்தில் சென்று மேதான் காரக்கானே தான் பறித்தேன்.
பீமசேன.
மனம நல்ல பணந்தனீன வாரணிதோ பீமசேனன்.
பணமல்ல பந்தனிலே வாரினிலோ பீமசேன.
நல்ல என்னடையா ஓடிவாரே பீமசேனன்.
பணமல்ல வனங்கடந்தி வாரினிலோ பீமசேன.
பரணகை தலை வந்தே கட்டி வேணும் பீமசேனன்.
ஏ பர்ணசாலை தன்னை நோக்கி பரணிலோ பீமசேன.
ஆஹா, என் அண்ணன் இருக்கும் பரணசாலைக்கு பக்கத்தில் வந்து சேர்ந்து விட்டேன். இப்ப நான் பறித்து வந்த காய்கனிகளை என் அண்ணன் தர்மனிடம் கொடுக்க வேண்டும். சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தாழ்வணிந்தே பீமசேனன்.
சரணமண்ணா சரணமண்ணா அல்வனிதே பீமசேன.
அண்ணா சரணமண்ணா சரணமண்ணா அண்ணா தாழ்வணிந்தே பீமசேனன்.
சரணமண்ணா சரணமண்ணா அல்வனிதே பீமசேன.
அண்ணா வலது புறம் சுத்தி வந்து அண்ணா வாகுடனே சரணம் செய்தே.
வலதுபுறா சுத்தி வந்தேன் அண்ணா வாகுடனே தன்னடித்தேன்.
நான் இடது புறம் சுத்தி வந்து அண்ணா இன்பமுடன் சரணம் செய்தே.
இடதுபுறா சுத்தி வந்தேன் அண்ணா இன்பமுடன் சரணடைந்தேன்.
நான் துத்தி வைக்கேன் கால்களுக்கோ அண்ணா துத்தி பூவா சல்லடம்மா.
நீங்க துத்தி வைக்கும் கால்காலுக்கு அண்ணா துத்தியப்போ சல்லடம்மா.
நான் வண்டியதோ கால்களுக்கோ அண்ணா மரணம் போ சல்லடம்மா.
நீங்க வண்டியிலோ கால்காலுக்கு அண்ணா மாதுளமோ சல்லடமே.
நான் எடுத்து வைக்கேன் கால்களுக்கோ அண்ணா எரிக்கலம்போ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்காலுக்கு அண்ணா எரிக்கலமோ சல்லடமே.
கட்டிலந்த பரிந்து கட்டி எல்லாம் தாமரை போ சுங்கமிட்டு
சரணமண்ணா சரணம் அண்ணா அண்ணா தாழ்வணிந்தே பீமசேனா.
சரணம் அண்ணா சரணம் அண்ணா அண்ணா தாழ்வணிந்தேன் பீமசேனா. அண்ணா, உங்களுடைய ஒன்னான பொன் பாதத்துக்கு கோடான கோடி மல்லிகைப்பூ மலர்கள் வைத்து நான் இதோ நமஸ்காரம் செய்கிறேன். அண்ணா
மங்களம் உண்டாகட்டும் பீமசேனா, பல நலமாக வாழ்ந்திருப்பாய்.
அண்ணா,
தம்பி பீமசேனா,
நான் காய்கறியை சேகரிக்கும் தருணத்தில் தம்பி பீமா ஓடி வாருங்கள் என்று அழைத்த காரணம்
இதோ தெரிவிக்கின்றேன் தம்பி. எட்டு வனம் கடந்து ஒன்பதாவது வனமாகிய ரோம ரகசியத்தில் வனத்தில் வந்தோம் அல்லவா? இப்பொழுது நகலை அழைத்து என்ன விவரம் என்று கூறுகின்றேன் தம்பி.
அப்படியா?
பூனை கடியால பறிபோன உயிர். ஆமாங்க, உண்மைதான். அவனியாபுரத்தை சேர்ந்த பாலமுருகன் அப்படின்ற ஒரு பையன், அவருக்கு இருபத்தஞ்சு வயசு.
கல்லூரி
கல்லூரி படிப்பை முடிச்சுட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி அவரோட வீட்டு மொட்டை மாடியில தூங்கிட்டு இருந்திருக்காப்ல.
அப்போ
அப்போ அவங்க வீட்டு பக்கத்து வீட்டுக்காரவங்க பூனை வளர்த்துருக்காங்க. அந்த பூனை என்ன பண்ணிருக்கு, இவரை கடிச்சிருந்து.
இருக்கு
பூனை தானே கடிச்சிச்சு, என்ன ஆயிர போது, அதுல என்ன விஷமா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சு அவர் அதை பெருசா கண்டுக்கிறாம விட்டுருந்திருக்காரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த பூனை கடிச்ச இடத்துல, அந்த பல்லுப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா புண்ணு பெருசாயிட்டே இருந்திருக்கு.
கொஞ்சம்
ரொம்ப வலியும் அதிகமா இருந்திருக்கு, அரிப்பு அதிகமா இருந்திருக்கு. உடனே டாக்டர்கிட்ட போய் பார்த்திருக்காப்ல. டாக்டர் வந்து எப்ப கடிச்சது அப்படின்னு கேட்கும்போது ஒரு மூணு மாசம் இருக்கும்னு தோராயமா சொல்லியிருக்காரு.
அதாவது
அதாவது அது கடிச்ச புதுசுல இதை யார்ட்டையுமே சொல்லல. ஏன்னா அவர் பெருசா அதை கேர் பண்ணிக்கல, அது என்ன பூனை தானே அப்படின்னு நினைச்சிட்டு விட்டது அவருக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது பூனை மாதிரியே பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காப்ல.
உனக்கு என்ன கடிச்சிச்சுப்பான்னு கேட்டேன், ஏதோ கடிச்சிச்சாப்பான்னு கேட்டேன். அவன் ஆமா எங்க வீட்டு பக்கத்துல வளர்த்த பூனை கடிச்சிருச்சு அப்படின்னு சொன்னான். சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு அவங்க எதுவுமே கேட்கல, அந்த ரூம்ல அடைச்சிட்டாங்க. அவன் என்ன ரெண்டு நாள் நல்லா தான் இருந்தான். ஆனா அன்னைக்கு நைட்டு என்னன்னு தெரியல, அவனாவே கத்த ஆரம்பிச்சிட்டான், கத்தி குதிக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு என்ன பண்றேன்னு அவனுக்கே தெரியல. ரொம்ப அழுது ஏதோ ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணான். எங்களால் அதெல்லாம் பார்க்க முடியாம நாங்க வெளியில.
அவர் அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு அந்த மாதிரி நடந்துக்கிறவும் அவரை தனி அறையில அடைச்சு வச்சிருந்திருக்காங்க மருத்துவமனையில.
அந்த
பூனைக்கடியால பாதிக்கப்பட்ட அவர் வலி தாங்க முடியாம அவர் மனநலமும் பாதிக்கப்பட்டு அந்த ரூம்ல அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த பெட்ஷீட்லயே வந்து பாத்தீங்கன்னா தூக்கு போட்டு இறந்து போயிட்டார்.
அந்த
ஒரு சின்ன பூனையோட கடி ஒரு இருபத்தஞ்சு வயசு பையனோட உயிரையே தூக்கி. ரேபிஸ் அப்படின்றது ஒரு கொடுமையான வைரல் இன்ஃபெக்ஷன்.
விலங்கு
விலங்குகள் கடிச்சா உருவாகக்கூடியது. அதுலயும் ஸ்பெஷலா பூனை. உங்களை ஒரு பூனை கடிக்குது, சின்னதா கடிக்குதுனாலுமே அது நீங்க வளர்க்குற பூனையா இருந்தாலும் அதை சும்மா விட்டு சின்னூண்டு கடிதானே எச்சியை தொட்டு காத்துல விட்டு போனா சரியாயிரும்னா நினைக்க கூடாது.
விட்டுறாதீங்க. கடு.
கடிச்ச உடனே முடிஞ்ச அளவு மருத்துவமனைக்கு போய் அதுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சையை பெற்றுக்கங்க. இல்லைன்னா உங்க உயிருக்கே ஆபத்து, அவ்வளவுதான் சொல்ல முடியும்.